பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக எந்தவித சமரசம் என்று உருவாக்கப்பட்ட நம்ம Pattali Brothers YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை சமூக நீதியின் மீது அக்கறை கொண்ட ஒட்டுமொத்த பாட்டாளிகளிடமும் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். இன்றைக்கி பெரும்பாலான பாட்டாளிகள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2026 பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலைப்பாடு என்னவா இருக்க போகின்றது, மேலும் ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும் இணைவார்களா மாட்டார்களா என்ற ஒரு கேள்விதான். பாட்டாளிகள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கேள்வியை நீங்கள் லட்ச முறை கேட்டாலும் கூட என்னுடைய பதில் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மிக விரைவில் இருவரும் ஒன்றிணைவார்கள் என்ற ஒன்று தான். இப்படி ஐயா அவர்களும் அண்ணன் அவர்களும் இணைவதற்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் வருகின்ற 20ஆம் தேதி விழுப்புரத்தில் நடக்கப் போகின்ற வன்னியர் சங்க போராட்டம் அமைய போகின்றது என்பதை பாட்டாளிகள் புரிஞ்சுக்கணும். மேலும் வன்னியர் இடஒதுக்கீட்டை நிறைவேற்ற தயாராக இருக்கின்ற ஜனநாயக சக்திகளோட மட்டும்தான் பாமக ஒரு 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கும். அந்த கூட்டணி முடிவும் கூட மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோடு பாமக தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்களின் ஒப்புதலோடு தான் அமையும் என்பதையும் நான் மீண்டும் பாட்டாளிகளிடம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கேன். ஆகையால் பாமக கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை பற்றியெல்லாம் இப்போதைக்கு நாம் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. தற்போதைக்கு நம்முடைய முழு கவனமும் இடஒதுக்கீட்டு உரிமை போராட்டத்தை எப்படி முன்னெடுப்பது குறித்தும் அண்ணன் அன்புமணி அவர்களின் தலைமையில் இடஒதுக்கீட்டை எப்படி வென்றெடுப்பதில் மட்டும்தான் இருக்கணும். இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் அன்புமணி அவர்கள் வன்னியர் சங்க போராட்டத்தை நடத்த திட்டமிட்டு அதற்கான அறிவிப்பை வெளியிட்ட அடுத்த கணமே இணையத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த திமுக கைக்கூலிகளும் இன்றைக்கு அண்ணன் அன்புமணிக்கு எதிரான பதிவுகளை தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல தான் பாட்டாளிகள் தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலமே இருக்கக்கூடிய சூழலில் இனி பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம்னு எந்த ஒரு அரசியல் ரீதியான முடிவெடுத்தாலும் கூட உடனே திமுக கைக்கூலிகள் பாமக தேர்தலில் ஓட்டு வாங்குறதுக்காக தான் வேஷம் போடுகின்றது மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்க முயற்சி பண்ணுவானுங்க. ஆகையால் இந்த தற்கூரிகளுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பதற்கு பாட்டாளிகள் ஒவ்வொருத்தரும் தயாராக இருக்கணும். ஏன்னா இதுதான் நமக்கான நேரம். வன்னியர் இடஒதுக்கீட்டு பிரச்சாரத்தை இந்த சமயத்தில் முன்னெடுத்தால் மட்டும்தான் அதை மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக்க முடியும். வன்னியர் இடஒதுக்கீட்டு உரிமையை ஏன்டா பறிச்சோம்னு ஸ்டாலின் அரசாங்கம் நினைக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சமூக நீதி போராட்டத்தை அண்ணன் அன்புமணி அவர்களின் தலைமையில் முன்னெடுத்தால் மட்டும்தான் ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு ஒரு பயத்தை காட்ட முடியும். அதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் வரும் 20ஆம் தேதி மாபெரும் போராட்டத்தை அண்ணன் அன்புமணி அவர்கள் விழுப்புரத்தில் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. மேலும் அதற்கடுத்த 5 நாட்கள் இடைவெளியில் அன்புமணி அவர்கள் மேற்கொள்ள உள்ள 100 நாட்கள் நடைபயணத்தின் மூலமாக வன்னியர் இடஒதுக்கீட்டு பிரச்சாரத்தை ஒவ்வொரு கிராமம் கிராமமாக கொண்டு போய் சேர்க்கவும் திட்டமிட்டிருக்காங்க. இன்னும் கூட ஒரு சில இணைய கைக்கூலிகள் அண்ணன் அன்புமணி அவர்கள் கட்சியை கைப்பற்றுவதற்காக தான் நடைபயணம் போறாரு, வன்னியர் சங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறாருன்னு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது பாட்டாளிகள் நல்லா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். குறைக்கின்ற நாய் கடிக்காதுன்னு ஊருக்குள்ள ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அதே போல தான் இவனுங்களும் இணையத்தில் அண்ணனுக்கு எதிராக கருத்து பதிவு பண்ணானுங்களே தவிர மற்றபடி இவனுங்க யாரும் கட்சியின் வளர்ச்சிக்காகவோ முன்னேற்றத்திற்காகவோ எதையும் ஆட்டியிருக்க மாட்டானுங்க. இன்றைக்கு சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களே கூட அண்ணன் அன்புமணியினுடைய போராட்டத்திற்கு நிச்சயம் 100% ஆதரவு உண்டுன்னு பேட்டி கொடுத்திருக்கக்கூடிய சூழலில் 80களில் நம்முடைய அப்பாவும் தாத்தாவும் எப்படி ஐயாவிற்கு உறுதுணையாக களத்தில் நின்று 20% எம்பிசி இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தாங்களோ அதே போல் இன்னைக்கு நாமளும் அண்ணன் அன்புமணியினுடைய கரத்தை வலுப்படுத்தி களத்தில் போராட்டத்தை தீவிரப்படுத்தி அண்ணன் அன்புமணி அவர்களின் தலைமையில் சமூக நீதி போரை வென்றெடுக்க தயாராக வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். மேலும் அண்ணன் அன்புமணி அவர்கள் இந்த வருடத்தோட இறுதியில் 80களில் நடந்ததை போலவே ஒரு வார கால தொடர் சாலை மறியலுக்கும் கூட திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்பட்ட ஒரு சூழலில் ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் அண்ணனுடைய கரங்களை இறுக பற்றி கொண்டு 10.5% இடஒதுக்கீடு வென்றெடுத்து நம்முடைய வருங்கால இளைய சமுதாயத்தை தலை நிமிர்ந்து வாழ வைக்க சபதம் ஏற்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன்.